லில்லி, கோர்ட்டு திருப்பி நமக்கு சாதகமா வந்துடல, ஜூலி நமக்கு கிடைச்சிடும்ல.
அச்சோ, திரும்ப திரும்ப எத்தனை தடவை கேட்பீங்க பாஸ்? நான் நார்மலா இருக்கேன். கேட்டு கேட்டு நீங்க என்னையும் டென்ஷன் ஆக்குறீங்க பாஸ். ஜூலிங்கிற ரோபோ முழுக்க முழுக்க நம்மளோட உழைப்பு, கண்டுபிடிப்பு. நாம உருவாக்குன நோக்கம் வேணா கொஞ்சம் எசக்கு பசக்கா இருக்கலாம். ஆனா ஜூலி நம்மளோட சொத்து. கடவுள்னு ஒருத்தர் இருந்தா கண்டிப்பா ஜூலி நம்மளை விட்டு போகாது.
தபார் லில்லி, இனிமே என்னோட எந்த ஒரு விஷயத்துலையும் கடவுளை இழுக்காத. நான் பிறந்ததுலேருந்தே கடவுள் என்னை கைவிட்டு என்னோட எதிரிகளோட தான் கூட்டணி வச்சிருக்கிறாரு. அதனால கடவுள் நமக்கு ஹெல்ப் பண்ணுவான்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. சட்டப்படி ஜூலி நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா? அதுக்கு பதில் சொல்லு.
ஐயோ, நீங்க வக்கீல கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. நான் என்ன சட்டமா படிச்சிருக்கேன் சட்டப்படி கிடைக்கும்னு சொல்றதுக்கு? ஜூலியை உருவாக்க நானும் உங்க கூட சேர்ந்து கூட மாட அப்படி ஒத்தாசை செஞ்சிருக்கேன். அதை வச்சு ஜூலி கிடைக்கலாமேன்னு சொல்ல முடியுமே தவிர சட்டப்படி எதுவும் சொல்ல முடியாது.
ஐயோ லில்லி, நீயும் பட்டும் படம் பேசி என்னை இப்படி ஒரே அடியா கொலாப்ஸ் பண்ற. ஒரு நம்பிக்கைக்காகவாவது எனக்கு கிடைக்கும்னு சொல்ல.
சொல்லி ஒருவேளை தீர்ப்பு நமக்கு சாதகமா இல்லைன்னா ஏன் நீ சொன்னபடி நடக்கலன்னு என்ன பிச்சு எடுத்துருவீங்க. வேணா சாமி, பிப்டி பர்சன்ட் கிடைக்கும்னு நினைச்சே நம்ம கோர்ட்டுக்கு போவோம்.
ஜூலி ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா ஜூலியை கண்டுபிடிச்சு நான் தான் ஜூலியை கோர்ட்டில் வாக்குமூலம் கொடுத்துருக்கு. அருமை நாயகமும் அதை ஒத்துன்னு இருக்கான். இது எல்லாத்தையும் விட ஜூலியை தயாரிக்கிறதுக்கான தகரம், வயிறு, பேட்ரி, இதுக்கான பில்லு கூட அதை உருவாக்கின ஃபார்முலாவை நான் கோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருக்கிறேன்.
அதை விடுங்க. ஆனா மோட்டிவேஷன் ஆஃப் the invention பார்த்தா
அப்படி பார்த்தா நம்ம சைடு கொஞ்சம் அம்பேல் தான் தோணுது.
ம்
ஏன் லில்லி, அப்போ நமக்கு ஜூலி கிடைக்காதா?
கிடைக்கலன்னே வச்சுக்குவோம்.
அப்படியே வச்சுக்கிட்டாலும் அதுக்கும் நான் ஒரு திட்டம் திட்டி வச்சிருக்கிறேன்.
என்ன திட்டம் பாஸ்?
முதல்ல கோர்ட்டில் என்ன தீர்ப்புன்றது முடிவாகட்டும். அதை பொறுத்து என் திட்டம் என்னங்கிறத நீ தெரிஞ்சுக்கத்தானே போற.
சொல்லுங்கள் மிஸ்டர் அருமைநாயகம். ஜூலி தன்னுடையதான், தனக்கு சொந்தமானதுதான் சொல்ற மிஸ்டர் சிகாமணி சொல்ற வாதத்தை நீங்க ஏற்கிறீங்களா இல்லை மறுக்கிறீங்களா?
ஏத்துக்கிறேன் your honour.
அப்போ அடுத்தவங்க பொருள் நமக்கு எதுக்கு, கொடுத்துட வேண்டியதானே?
ஜூலி கொடுக்குற பொருள் இல்லை சார், அது ஒரு உயிர், கிட்டத்தட்ட என் பொண்ணு மாதிரி.
<laughs> என்னுடைய பொருள்னு சொன்ன பிறகு அது எப்படி அவருடைய பொண்ணாகும் your honour? அது ஒன்றும் இல்லை, பெருசுக்கு வயசாயிடுச்சு, என்ன பேசுறோன்னு தெரியாம வளருது. <laughs> அது வெறும் டப்பா மிஷின் your honour. அதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெறும் நட்டு போல்ட்டு வயரு பேட்டரி அவ்வளோதான். அதுக்கு என்னமோ இதையும் இருக்கிற மாதிரியும் அதுக்குள்ள ரத்தம் ஓடுற மாதிரியும் இவர் அதை போட்டு என்னமோ தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? அவர் வீட்டில் இருக்கிற ஜீனின்ற சனியன் பிடிச்ச ரோபோக்கும் ஜூலின்ற அந்த டப்பா மிஷினுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறதா இன்டர்நெட்ல விளம்பரம் வேற கொடுத்துருக்காரு. அதை பார்த்து தான் எனக்கு கோவம் வந்தது your honour.
காதல் உணர்வுள்ள ஒரு ரோபோவை உருவாக்கி இவர் அனுப்புறப்ப அப்படி காதலிச்ச ரெண்டு ஜீவன்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாதா? மனிதர்கள்கிட்ட அன்பு, பாசம், நன்றி, மனிதாபிமானம்னு நல்ல குணங்கள்லாம் மறைஞ்சுக்கிட்டு வர்ற இந்த காலகட்டத்தில் அவன் மறந்த குணங்களோட ரோபோவை படைச்சதே அந்த குணங்களை அவனுக்கு ஞாபகப்படுத்ததான். அந்த மெஷினை பார்த்த பிறகும் இந்த ப்ரொஃபசர் எக்ஸ் மாதிரி ஆளுங்க தன்னை உணரலைன்னா எதிர்கால மனித இனத்தை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல your honour. இதுக்கு மேல தீர்ப்பு என்னவா இருந்தாலும் எனக்கு சம்மதம்தான்.
அரிய கண்டுபிடிப்பான ஜூலிங்கிற இந்த ரோபோவை அதை கண்டுபிடிச்ச சிகாமணி அதை தகரம், வயர், பேட்டரின்னு சொல்றாரு. இன்னொருத்தர் அதை தான் பொண்ணு மாதிரின்னு சொல்றாரு. என்னுடைய தீர்ப்பை இந்த கோர்ட்டுக்கு நான் சொல்றதுக்கு முன்னாடி என்ஜினியர்ஸ் கொடுத்த சர்டிபிகேட்ல ஜூலி ஒரு மிஷின் தான்னு நிச்சயப்படுத்தியிருக்காங்க. இதையும் இந்த கோர்ட்டு கவனத்தில் எடுத்துக்குது. இருந்தாலும் மிஷினுங்கிறத அருமை நாயகம் ஏத்துக்கிட்டாலும் அதையும் மீறி அதுக்கு புகட்டப்பட்ட உயர்ந்த குணங்களை மதிச்சு அதனுடைய காதலை ஏத்துக்கிட்டு அதுக்கு ஜீனியை கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு செய்த அருமை நாயகத்தோட மிக உயர்ந்த மனசை இந்த கோர்ட் பாராட்டுது.
Thank you your honour.
ஜூலியை கண்டுபிடிச்சது சிகாமணியா இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சதுக்கான நோக்கம் அருமை நாயகத்தோட ஹைட்ரோபாமை திருடுறதுக்காகத்தான்னு எதிர்த்தரப்பு தெளிவா நிரூபிச்சிருக்கு. எனவே ஒரு அரிய கண்டுபிடிப்பை அழிவு செயலுக்கு உபயோகப்படுத்திய சிகாமணியை இந்த கோர்ட் வன்மையாக கண்டிக்கிறது. அதோட எதிர்காலத்தில் இது போன்ற செயல்களை அவர் தவிர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஜூலியை தாம் பொன்னாக நினைக்கிற அருமை நாயகமே அதை கூட்டிக் கொண்டு போகலாம் என்று இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது.
I really thank you your honour.
ஜூலியை தாம் பொண்ணாக நினைக்கிற அருமை நாயகமே அதை கூட்டிக் கொண்டு போகலாம் என்று இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது.
I really thank you your honour.
Pass.
ம் ஜூலி விஷயத்துலையாவது அருமை நாயகத்தை ஜெயிச்சிடலான்னு சந்தோஷப்பட்டேன். ஆனால் என்னுடைய கெட்ட நேரம் இந்த விஷயத்துலையும் அருமை நாயகத்தை ஜெயிக்க வச்சிடுச்சு.
விடுங்க பாஸ், இது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் தானே, இன்னும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நமக்கு சான்சஸ் இருக்கு.
ம் இல்லை இல்லை இல்லை, ஹைதராபாத் எடுக்கணும்னு நினச்சோம், அது முடியல. அதை எடுத்தரோன்னு சொல்லி அந்த தடியன்கிட்ட வாங்கின அட்வான்ஸை செலவழித்து இப்போ திருப்பி தர முடியாத அளவுக்கு நம்ம ஃப்ராட் பண்ணி நடுத்தெருவில் நிற்கிறோம். அவன் கண்ணில் பட்டேன் என் கதி அவ்வளோதான். அதனால்
அதனால
கிழவனை தீர்த்து கட்டிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
பாஸ்
சரி வாங்க, நாமெல்லாம் வீட்டுக்கு போகலாம். வாங்க.
வேணாம் பாஸ்,
ம் இல்லை இல்லை, நான் சுட தான் போகிறேன், நீ தப்பிச்சுக்கோ.
பாஸ் வேணாம் பாஸ், போலீஸ்ல இருக்காங்க பாஸ், நான் சொல்றத கேளுங்க
இந்த விஷயத்தையாவது என்னை ஜெயிக்க விடு.
பாஸ்.
எல்லாரும் உட்காருங்க.
ஆ அந்த கிழவனை கொலை பண்ணாம விட மாட்டேன். என்ன விடுங்க விடுங்க விடுங்கன்றான்ல, விடுங்க. டேய் கிழவா, தப்பிச்சுட்டதான் நினைக்காத. உனக்கு என் கையால தான்டா சாவு.
கான்ஸ்டபிள் இழுத்துட்டு போங்க.
ஏன் எல்லாரும் இறுக்கமா இருக்கீங்க? அதான் எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சுல்ல, சந்தோஷமா இருங்க. டே பாலு, வழக்கம் போல ஏதாவது சொல்லுடா.
சொல்லிட்டா போச்சு. எல்லாரும் கேட்டுக்கோங்க. கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட்டுக்காக காத்திருந்ததை விட வீட்டுக்கு வர வரைக்கும் கார்ல காத்திருந்தோமே, அதான் பெரிய விஷயம். ஏன் சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன தெரியலையா? சரி, நானே சொல்றேன். ஒரே கார்ல ஒன்பது பேரு ஒன்பது கிலோமீட்டர் ஒன்னா டிராவல் பண்ணிருக்கோம். அது பெரிய விஷயம் இல்லையா? சிரிப்பு வரலையா? யாரும் சிரிக்கலையா?
மூசா, அந்த ராஸ்கல் ப்ரொஃபசர் எக்ஸால எனக்கு நித்தியகண்டம் பூர்ணாயுசுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா ஒவ்வொரு தடவையும் யாராவது ஒருத்தர் என் உயிரை காப்பாத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில இப்போ நீ கோர்ட்ல என் உயிரை காப்பாத்திருக்க. இதுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியலப்பா.
என்ன அங்கிள், என்கிட்ட போய் நன்றி அதுக்குதுன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு என்னை சங்கடப்படுத்துறீங்க.
அப்படி இல்லை.
ஆமா தாத்தா, நீங்க மூசாக்கு நன்றி தான் சொல்ல தேவையில்லை, அவன் அவனோட கடமையை தான் செஞ்சிருக்கான்.
இப்ப நமக்குள்ள நன்றி பாராட்டிக்கிறத விட தாத்தா கிட்ட ஒரு காலத்துல அசிஸ்டண்டா இருந்த நன்றி கூட இல்லாம இவரை கொல்ல துணிஞ்ச அந்த எக்ஸ நாம ஏதாவது பண்ணியே ஆகணும்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, அவனை தான் போலீஸ் புடிச்சிட்டாங்கல்ல, இனிமே அவனை அவங்க பாத்துப்பாங்க.
கடைசி நேரத்துல அவ இப்படி ஒரு கலாட்டாவை பண்ணி ஜூலி நமக்கு நிரந்தரமா கிடைச்ச சந்தோஷத்தை கூட அனுபவிக்க விடாம பண்ணிட்டானே பாவி.
ஜூலி, ஜீனி, வந்ததுலேருந்து ஏன் இப்படி எதுவுமே பேசாம எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கீங்க?
அட, உங்க கல்யாணம் கன்ஃபார்ம், சந்தோஷமா இருங்க.
சரி, இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஃபீலிங்?
என்னால தானே மாஸ்டருக்கு இத்தனை கஷ்டம் மூசா. அத நினைச்சாதான் சந்தோஷத்தையும் மீறி கஷ்டமா இருக்கு.
ம், இதுக்காக வருத்தப்படுறீங்க? ஜீனி மேல மேக்னெட்டை ஒட்ட வச்சதுல இருந்து எனக்கு விஷ ஊசி போட்ட வரைக்கும் ஹைட்ரோபாமை திருடுற விஷயத்துல அந்த எக்ஸ் எனக்கு எவ்வளவோ கெடுதல்கள் பண்ணியிருக்கான். இதுவும் அதோட தொடர்ச்சி தானே தவிர இதுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்க ஒன்றும் காரணம் கிடையாது. அப்படி ஒரு எண்ணம் இருந்தா அதை தூக்கி தூர போட்டுட்டு ரெண்டு பேரும் புது பொண்ணு புது மாப்பிள்ளை மாதிரி சந்தோஷமா இருங்க.
தாத்தா, நீங்க ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபிக்ஸ் பண்ண கல்யாண டேட் பார் ஆயிடுச்சு, அதனால புதுசா ஒரு டேட் சொல்லுங்க.
ஆமா தாத்தா, ஏற்கனவே இவங்க கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப களைச்சு போயிட்டாங்க. அடுத்து ஏதாவது புதுசா ஒரு சிக்கல் வரத்துக்குள்ள இவங்க கல்யாணத்தை முடிச்சாகணும். சீக்கிரமா ஒரு டேட் சொல்லுங்க.
ஆமா,
ஜீனி ஜூலியை விட இவங்க கல்யாணத்துக்கு நீங்க தான் ரொம்ப அவசரப்படுறீங்க போல் இருக்கு. சரி சொல்றேன். ஆ, வர்ற பன்னெண்டாம் தேதி இவங்களுக்கு கல்யாணம்.
ஓம் கஜானன பத்மார்க்கம் கஜானனமகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹ. தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
ஹாய் சந்தியா.
வாங்க பாலு சார், இப்பதான் வரீங்களா?
எஸ், அது போட்டும். இது என்ன உண்மையான பன்னீரா?
டே முட்டாள், எனக்கு வர கோவத்துக்கு உன் மேல ஆசிட தான் தெளிக்கணும். கல்யாண வீடாச்சுன்னு பாக்குறேன். ஆமா, நாங்க நேரத்தோட வந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், நீ ஏன்டா லேட்டா வர?
ஹலோ ஹலோ, இந்த தலைக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு. மத்தவங்க மாதிரி சும்மா வெட்டியா தெரிஞ்சுட்டு இருக்க மாட்டான்.
ஆமா கிழிச்ச இலை எடுக்க ஆள் இல்லைன்னு சொன்னாங்க, உள்ள போ.
ஓ, a great insult. இந்த புடி
பெரிய ஆளு.
ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
ஓஹோ, இதெல்லாம் வேற இருக்கோ?
அபிஷ்டோ, மந்திரம் சொல்லும் போது டிஸ்டர்ப் பண்ணாம ஆக வேண்டிய காரியத்தை பாரு.
சரிங்க ஐயா, நீங்க பண்ணுங்க ஐயா.
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்ட விநாயகः தூமகேதகணாதக்ஷ பாலச்சந்திரோ கஜானனः வக்ரதுண்டः சூர்பகர்ணோ ஹரம்பஸ்கந்தபூர்வஜः ஷோடசைதானி நாமானி யப்பரேஷ நிஜாதவே வித்யாரம்பே வாகேஷ பிரவேச நிர்கமேஷதா. மாப்பிள்ளையை கொண்டு வந்து மணமேடையில் உட்கார வைங்க.
ம்.
வாகர்த்தாதிசம்மர்த்தோ வாகர்த்த பிரதிவத்ரஜே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஓம் சுமுகாதிரமாஹ ஓம் ஏகதந்தாதிரமாஹ ஓம் கபிலாதிரமாஹ கஜகர்ணகாதிரமாஹ ஓம் அகோதராதிரமாஹ ஓம் விகடாதிரமாஹ ஓம் விக்னராஜாதிரமாஹ விநாயகாதிரமாஹ ஓம் தூமகேதவே நமஹ ஓம் கணாதக்ஷாதிரமாஹ ஓம் பாலச்சந்திராதிரமாஹ ஓம் ஸ்ரீ
டே பாலு, நீ போய் கௌரி கிட்ட ஜூலிக்கு அலங்காரம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டு வா.
ஆ ஆ,
அத நான் பாத்துக்கிறேன். இவனை டிஃபன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சான்னு பாத்துட்டு வர சொல்லு.
சந்தியா வேணாம் வேணாம், இவன் டேஸ்ட் பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா டிஃபனையும் இவனே சாப்பிட்டுருவான். அதனால நான் போய் பார்த்துட்டு வரேன்.
என்னை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கான்ப்பா.
நாழி ஆகிறது, பொண்ணு அழிச்சுட்டு வர சொல்லுங்க.
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண
ஆஹா, கலக்கி விட்டாங்க ஐயா.
கன்யாகுமாரி தீமஹே தன்னோ கௌரி பிரச்சோதயாத். ஓம் துர்கா லக்ஷ்மி சரஸ்வத்யை நமஹ. மாங்கல்ய தேவதாப்யோ நமஹ. மாங்கல்ய தேவதாப்யோ நமஹ. ஓம் மகாலட்சுமி
ஆனந்தா, நான் என் கண்களையே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல நான் எப்பவும் ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் பார்க்கணும்.
சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கெட்டி மேளம் கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே வர்தானிம் சுபகே துவம் ஜீவ சரதாம் சதம். மாங்கல்யதாரணா சுபமுகூர்த்தோஸ்து சுப்ரதிஷ்டிதமஸ்து. சதமானம் பவதி சதா.
நல்லா இருக்கு.
பொண்ணு மாப்பிள்ளை பெரியவா கிட்ட நமஸ்காரம் பண்ணிங்கோ.
மாஸ்டர், எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க மாஸ்டர்.
மாஸ்டர், எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க மாஸ்டர்.
ரெண்டு பேரும் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழுங்க. நல்லா இருங்க.
ஓகே, எல்லாம் நல்லபடியா முடிந்தெடுத்து. ஹனிமூன் எங்கே? ஐரோப்பாவா இல்ல ஆப்பிரிக்காவா?